Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
மோடியுடைய பேர் போட்டு கீழே தாமரை படம் இருந்தது. பாரத பிரதமர் அமௌண்ட்டு கொடுக்குற நான் நம்பி தான் செஞ்சேன்.
மந்திர பெட்டியை தொடு, பணத்தை எடு, பாரத் ஜன்தன் யோஜனால சேருங்க. வங்கி கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய். மோடி படத்துடன் வந்த விளம்பரம். தூத்துக்குடியில் நடந்த பகீர் சம்பவம்.
மந்திரப்பட்டியில் பரிசை வெல்லுங்கள், ஒவ்வொரு குடிமகனுக்கு ஐயாயிரம் ரூபா உறுதின்னு போட்டிருந்தது. அதை நம்பி தான் தொட்டேன். இல்லைன்னா அது கூட தொட்டிருக்க முடியாது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது ராஜீவ் நகர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வேல்பாண்டி. இவர் கடந்த பல ஆண்டுகளாக துணி வியாபாரம் மற்றும் ஸ்கிரீன் பிரிண்டிங் தொழில் செய்து வருகிறார். அதே சமயத்தில் வேல்பாண்டி சமூக வலைதளங்களிலும் சுறுசுறுப்பாக இயங்குவார். அதன்படி தனது பணிகளை முடித்துவிட்டு வீடு வந்த பின்னர் இரவு நேரங்களில் Facebook, வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் மூழ்கிவிடுவார். அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த வேல்பாண்டி வழக்கம் போல Facebook பார்த்திருக்கிறார். அப்போது BharatJanDhanYojana என்ற திட்டம் எனும் பெயரில் ஒரு விளம்பரம் வந்துள்ளது. அதில் BharatJanDhanYojana மூலம் ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் பணம் கொடுக்க இருக்கிறோம் எனவும் ஐந்தாயிரம் ரூபாய் உங்கள் கணக்கில் வரவு வர வேண்டுமானால் இந்த கார்டை ஸ்கிராச் செய்யவும் என்ற வார்த்தைகளுடன் மேல் பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி புகைப்படம், டிஜிட்டல் இந்தியா மற்றும் இந்திய அரசின் சிங்கமுக முத்திரை ஆகியவை இருந்துள்ளது. அது மட்டும் இன்றி இந்த ஆண்டில் தன் யோஜனா திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாசகத்துடன் சிறிய தேசிய கொடியும் இருந்துள்ளது. அந்த தேசிய கொடியின் கீழ் மந்திர பெட்டியை தொடவும் என்ற வாசகத்துடன் பரிசு பெட்டி புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு வண்ணமயமாக இருந்த அந்த விளம்பரத்தின் இறுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னமும் இருந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பாஜகவில் இருக்கின்ற இந்திய மக்கள் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் ஐந்தாயிரம் ரூபாய் வரை இலவசமாக வரவு வரும் என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. இப்படி பிரதமர் மோடியின் படத்தோடு வந்திருந்த இந்த விளம்பரத்தினை பார்த்த வேல்பாண்டி ஆர்வ மிகுதியினால் மந்திர பெட்டியை தொடவும் என்ற வாசகத்துடன் இருந்த பரிசு பெட்டியை சற்றென்று தொட்டுள்ளார். அந்த பரிசு பெட்டியை தொட்டதும் தங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதனை இதில் பதிவு செய்யவும் என்று தெரிவித்துள்ளது. அதன்படி வேல்பாண்டி எண்ணிற்கு மின்னல் வேகத்தில் ஒரு ஓடிபி வந்துள்ளது. அதில் இருந்த ரகசிய எண்ணை வேல்பாண்டி அதில் பதிவு செய்துள்ளார். இதனையடுத்து உங்கள் வங்கி கணக்கினை இங்கு பதிவு செய்யவும் என்று வந்துள்ளது. வேல்பாண்டி தனது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கணக்கினை அதிரடியாக பதிவு செய்துள்ளார்.
அவர் பதிவு செய்த அடுத்த சில நொடிகளில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு ரூபாய் பேடிஎம் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான குறுந்தகவல் அவருக்கு வந்துள்ளது. இந்த குறுந்தகவலை பார்த்ததும் வேல்பாண்டி அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளார். அதன் பிறகுதான் அவருக்கு தெரிந்துள்ளது போலியான விளம்பரத்தின் மூலம் தன்னை ஏமாற்றி விட்டனர் என்று. இதனால் செய்வதறியாது தவித்த அவர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளார். அவர்கள் இது தொடர்பாக விசாரணை செய்வதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட வேல்பாண்டி கூறுகையில், எப்போதும் போல பேஸ்புக்கினை பார்த்து கொண்டு இருந்தபோது பிரதமர் மோடி புகைப்படம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் சின்னம் ஆகியவை இடம்பெற்றிருந்த விளம்பரத்தினை நம்பி ஐந்தாயிரம் ரூபாய் இலவசமாக கிடைக்கும் என்ற ஆசையில் தனது வங்கிக் கணக்கு எண்ணை பதிவிட்டதாகவும், அப்போது தனக்கு வந்த ஓடிபி எண்ணை அதில் பதிவிட்டதும் தனது வங்கிக் கணக்கில் இருந்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு ரூபாய் பேடிஎம் மூலமாக எடுத்துவிட்டனர் என்றும் வேதனையோடு தெரிவித்துள்ளார். அது மட்டும் அல்லாமல் என்னை போல் வேறு யாரும் ஏமாற்றாமல் இருக்க வேண்டும் என்றால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
என் பேர் வேல்பாண்டியன். நான் தூத்துக்குடி மாவட்டம் கோல்பட்டியில் வசிக்கிறேன். என்னுடைய தொழில் வந்து ஜவுளி வியாபாரமும் இந்த ஸ்க்ரீன் பிரிண்ட்டும் என்னுடைய வேலை. நான் எப்பவும் காலையிலேருந்து வேலை ஆரம்பித்தாச்சுன்னா ஏழு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க நேரம் ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி ஐட்டங்களை பார்க்குறது என்னுடைய வழக்கம். அந்த மாதிரி இதில் நேற்றைக்கு ஒரு ஏழு மணி முப்பது நிமிஷம் அளவில் தன்ஜன் யோஜனா சொல்லி பாரத படம் போட்டு கீழே தாமரை படம் போட்டு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஐயாயிரம் ரூபா உறுதின்னு ஒரு வந்திருந்தது. அதை நம்பி மந்திரப்பெட்டின்னு ஒன்று அடுத்த செகண்டே வந்தது. அது தொட்ட உடனே என்னுடைய உங்களுடைய ஓடிபி நம்பருக்கு கேட்டாங்க. ஓடிபி நம்பரு வந்தது, அனுப்பி அதையும் அனுப்பினேன். அடுத்தது என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்டாங்க, அதையும் அனுப்பினேன். அனுப்பின கொஞ்ச நேரத்துலேயே என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்துட்டாங்க. இது வந்து என்னுடைய மகள் கல்யாண செலவுக்காக வச்சுருந்த ரூபாயில் ரூபாயை எடுத்துட்டாங்க. இது வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதே மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு இந்த மாதிரி இது வந்திருக்கு. ஏகப்பட்ட பேர் ஏமாந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு தடை செய்யணும். இது வந்து மத்திய அரசு இந்த மாதிரி செய்தா, இல்லை மத்திய அரசு பேரை சொல்லி வேறு எதுவும் செய்கிறாங்களா, இல்லை இது இது தனியாக ஒரு மோசடி கும்பலே இருக்கான்னு தெரியல. அதனால் உடனடியாக மத்திய அரசு இதை தலையிட்டு இந்த மாதிரி விஷயங்களை தடை செய்ய ஏற்பாடு செய்யணும். என்னுடைய அமௌண்ட்டையும் வர வைக்க ஏற்பாடு பண்ணணும் என்பதை தாழ்மையோடு கேட்டுக் கொடுக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.